நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பௌர்ணமி யோகம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் எல்லா செல்வங்களையும் கொடுக்கும். அதை வந்து சம்ஸ்கிருதத்தில் அனுமதி என்ற தேவதையினுடைய ஆசி என்று சொல்வார்கள். சந்திரன் சூரியனை எப்படி பார்க்குறாருன்னா, அன்பாக நேசிக்கும் காதலர். இருவருக்குள்ள நட்பு சிவசக்தி சம்பந்தம், அன்பாக நேசிக்கும் காதல், உயிர் காதல் இருவருக்குள். சூரியன் அப்படிங்கிறது நுண்ணாற்றல். சூரியனுடைய ஒளியை உள்வாங்கி தான் சந்திரன் அதை அதே ஒளியை மாயாசக்தியாக, அதாவது இந்த உலகத்தில் ஜீவன்கள் வாழ்வதற்குரிய இன்பமாக மாற்றி பௌர்ணமி சந்திரன் நமக்கு கொடுக்குது. சிவனுடைய அருளை வாங்கி தான் அம்பிகை இந்த உலகம் வாழ்வதற்குரிய அருளாக மாற்றி கொடுக்கிறாள். அப்போ நேரடியாக இறைவனுடைய அருள் நமக்கு இங்கே வாழக்கூடிய இகத்துக்கு பயன்படாது. அம்பிகை தான் வாங்கி தர்றா, அதை வாங்கி அப்படி மாற்றி தர்றா. அப்பா அரிசி வாங்கிட்டு வர்றாரு, அம்மா தானே அதை பொங்கி போடுறா, அப்படியே அரிசி அள்ளி சாப்பிட முடியுமா? வச்சு பாருங்க. அதே போல் பௌர்ணமி யோகம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக உயர்ந்த யோகத்தை தரக்கூடியது. அதில் ராகு கேது சனி இணையக்கூடாது. லக்னத்தில் ஒருவருக்கு சூரியன் இருந்து ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் அது மிக உயர்ந்த பௌர்ணமி யோகம். எந்த ஸ்தானத்தில் அந்த யோகம் பெற்றுள்ளதோ அந்த ஸ்தானம்தான், அந்த ஸ்தான அதிபதி தான் அந்த யோகத்தினுடைய முக்கால் பங்கை அனுபவிப்பார்கள். இப்போ ஐந்தாம் இடத்தில் பௌர்ணமி யோகம் இருக்குது என்றால் இவர் வளருவார், இவருக்கு எல்லா வளர்ச்சியும் கொடுக்கும். அதன் சுகத்தை அவனுடைய குழந்தை தான் அனுபவிக்கும் அதிகம் ஜாதகரை விட. இப்போ லக்னத்தில் பௌர்ணமி யோகம் உள்ள மனிதர்கள் அந்த ஜாதகரே அந்த இந்த யோகத்தை அனுபவிக்க முடியும். புரிஞ்சுக்கணும். அதுலேயும் லக்னாதிபதியும் அந்த லக்னத்திலே இருந்து ஒன்பதாம் அதிபதியோ ஐந்தாம் அதிபதியோ அங்கே லக்னத்தில் வந்து இருந்துட்டாங்க அப்படின்னா மிக உயர்ந்த பௌர்ணமி யோகம். அவங்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது, மனைவி வந்ததுக்கப்புறம் திருமணம் ஆனதுக்கப்புறம் எல்லா உயர்வுகளையும் கொடுத்து இன்பம், சுகம், புகழ், கௌரவம், வெற்றி, ஆன்மீகம், உயர் நன்னடத்தை அனைத்தையும் கொடுத்து இந்த வாழ்க்கையினுடைய உச்சி எவ்வளோ இருக்குமோ அந்த இடத்துக்கு கொண்டு போயிடும். அதுவும் அந்த தசாபுத்தி காலங்கள் வந்து அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பௌர்ணமி யோகத்தில் உள்ளுக்கு இருக்கிற தசாபுத்தி காலங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். உயர்ந்த சிறப்பை கொடுக்கும் என்பதில் ஐயப்பாடு இல்லை.